இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு திருப்பாடலை தியானித்து நாம் இறை ஆசிரை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 119. இந்த திருப்பாடல் விவிலிய ஆசிரியர்கள் கூறுகிறார்கள், இது ஒரு வாழ்வியல் தியானம் என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் இந்த இறை வசனங்கள், இதிலே அடங்கி இருக்கக்கூடிய அந்த இறை வசனங்கள் நாம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க தூண்டுகிறது. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க அழைப்பினை கொடுக்கிறது. இந்த திருப்பாடல் விவிலியத்திலே இருக்கக்கூடிய திருப்பாடல்களிலேயே மிகவும் நீளமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்துக்களாக நாம் பார்க்கின்ற பொழுது, இறைவனது வார்த்தை, இறைவன் தரக்கூடிய சட்டங்கள், அவரது கட்டளைகள், அவர்களது விதிகள், இவைகளை மையமாக கொண்டிருக்கிறது. ஆக ஆண்டவரது கட்டளைகள், அவரது நியமங்கள், அவரது வழிமுறைகள் அனைத்துமே மையமாக கொண்டதாக இந்த திருப்பாடல் அமைந்திருப்பதனால்தான் இது ஒரு வாழ்வியல் தியானம் என்று விவிலிய ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல்களே இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல்கள், அந்த இறை வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது 1 முதல் 2, மேலுமாக 4, 5, 17, 18 மற்றும் 33 முதல் 34 முடிய இருக்கக்கூடிய இறை வசனங்கள். பிரியமானவர்களே, இந்த விவிலிய பின்னணியிலே இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்ற பொழுது மிக அழகாக விவிலிய ஆசிரியர்கள் கூறுகிறார்கள், நாம் ஏன், எதற்காக, எப்படி இந்த சட்டங்களை, கடவுளது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கான பதிலை இந்த திருப்பாடல் நமக்கு தருவதை நாம் பார்க்கிறோம். ஏன், எதற்காக, எப்படி? ஏன் ஆண்டவரது கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும்? ஆண்டவரே இதோ இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஆண்டவரது கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவரே கட்டளையிட்டு இருக்கிறார். ஆண்டவரது கட்டளைகளை நாம் முழு மனதோடு கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவரே கட்டளையிட்டு இருக்கிறார். எனவே நாம் ஆண்டவரது கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் ஆண்டவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறோமோ அப்பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். நமது வாழ்க்கையிலே ஆண்டவரது கட்டளைகளை, அவரது நியமங்களை ஏற்று நாம் வாழுகின்ற பொழுது நாம் பேறு பெற்றவர்கள். இதை தான் 1 முதல் 2 முடிய இருக்கக்கூடிய அந்த இறை வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரின் ஒழுங்குமுறைகளை நெறி தவறாமல் கடைபிடித்து முழு இதயத்தோடு அவரை தேடுபவர்கள் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரது ஒழுங்குமுறைகளை நெறி தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் முதலாவது. இரண்டாவது, முழு மனதோடு அவரது கட்டளைகளை நாம் கடைபிடித்து ஒழுக வேண்டும், வாழ வேண்டும், தேட வேண்டும். இதை தான் விவிலிய ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார். ஆக யார் கட்டளையிட்டு இருப்பது? இறைவன் தாமே நாம் கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது, நாம் எப்படி வாழ வேண்டும்? முழு மனதோடு, நெறி தவறாமல். நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் வரும். அந்த நேரங்களிலெல்லாம் இறைவனது வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் நடக்கின்ற பொழுதுதான் நாம் பேறு பெற்றவர்களாக மாற முடியும். முழு இதயத்தோடு ஆண்டவரது கட்டளைகளை நமது இதயத்திலே ஏற்று அவரையே நாம் தேடுகின்ற பொழுதுதான் நாம் பேறு பெற்றவர்களாக மாற முடியும். இதை தான் ஆண்டவரே சொல்கிறார். 17, 18, 33, 34 இறை வசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது எப்படியெல்லாம் நாம் ஆண்டவரை அணுகி வர முடியும், எப்படியெல்லாம் நாம் ஆண்டவரது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க முடியும் என்பதற்கான பதிலை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். முதலாவதாக அவர் சொல்வது, ஆண்டவரது கட்டளைகளை கடைபிடிப்பதில் நமது காலடிகள் உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் துன்பங்கள், இக்கட்டுகள் சூழ்ந்த இந்த காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் பல விதங்களிலே, பலவிதமான நேரங்களிலே நாம் நெறி தவறி சென்று கொண்டிருக்கிறோம். இதோ திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார், ஆண்டவரை நோக்கி நாம் வர வேண்டும் என்றால் நமது காலடிகள் உறுதியானதாக இருக்க வேண்டும். நமது வார்த்தைகள், சொல், செயல், சிந்தனை எல்லாம் ஆண்டவரை பற்றியதாகவே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பேறு பெற்றவர்களாக மாற முடியும். அதை தான் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். எனவே முதலிலே ஆண்டவரது வார்த்தையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் நமது கால்கள் உறுதியாக இருக்க வேண்டும், நிலையானதாக இருக்க வேண்டும், விசுவாசத்திலே நாம் திளைத்தவர்களாக இருக்க வேண்டும். எத்தனை துன்பங்கள், இன்னல்கள் வந்தாலும் ஆண்டவர் எனக்கு இருக்கிறார் என்ற துணிவோடு அவரிடத்திலே நாம் வரக்கூடியவராக, அவரே நமக்கு பாதுகாப்பாக, அரணாக இருக்கிறார் என்பதனை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் வரக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். அடுத்ததாக அவர் சொல்கிறார், ஆண்டவரது நியமங்களின் வழியை ஆண்டவரே நமக்கு கற்பிக்க வேண்டும் என்று நாம் கேட்க வேண்டும். அவரது வழிமுறைகளை ஆண்டவா நீரே எனக்கு கற்பியும் என்று நாம் அவரிடத்தில் கேட்க வேண்டும். மேலுமாக இறுதி வரையிலும் அவரது கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடிய நல்லதொரு பிள்ளைகளாக அறிவினை, ஞானத்தினை அவரிடமிருந்து வேண்டி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் நல்ல உடல்நல சுகம் நமக்கு தேவை. அப்பொழுதுதான் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக நம்மால் இருக்க முடியும். எப்பொழுதெல்லாம் நாம் நல்ல உடல்நல சுகத்தோடு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரது வார்த்தையை நாம் திறம்பட கேட்க முடியும். அவரது வியத்தகு செயல்களை கண்டு ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை போற்றி புகழ முடியும். எனவே திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக சொல்லுகிறார், ஏன் ஆண்டவர் தாமே கட்டளை கொடுத்திருக்கிறார். அவர் தாமே நம்மை கட்டளை கொடுத்து நாம் நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த கட்டளைகளை அவர் கொடுத்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக நாம் மாறுகிறோம். எப்பொழுதெல்லாம் நாம் நம்மையே முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்பொழுது இறைவனுக்கு உகந்த பிள்ளையாக நம்மால் இருக்க முடியும். பிரியமானவர்களே, சிந்திப்போம், ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த வேளைகளிலே நாங்கள் இறைவனது வார்த்தையை திறம்பட கேட்டு முழு மனதோடு அதை பிறருக்கு எடுத்துச் சொல்லி அதன்படி வாழக்கூடிய நல்லதொரு உள்ளத்தை எங்களுக்கு தந்து இந்த நாளை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.